உனக்கு தைரியம் இருந்தா எங்க அஞ்சு கொலையும் பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியே போக விடு, அம்பிய வெளியே போடுறா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
சிரிக்கல, அழுகுங்க.
அழுகிறதாமா அதுவும்.
சரி, ஓகே, சிரிப்பு.
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஜிபி முத்து ஏற்கனவே சமீபத்துல போயிருந்தாரு, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க? அவரெல்லாம் எந்த அளவுக்கு தெரியும் நீங்க? ஏன்னா நீங்க சோசியல் மீடியால வரதுக்கு முன்னாடி அவர் பயங்கர ட்ரெண்டிங்ல இருந்தாரு. அவரெல்லாம் எந்த அளவுக்கு தெரியும் உங்களுக்கு?
அவங்க இதெல்லாம் நான் ரொம்ப வாட்ச் பண்ண மாட்டேம்மா.
ஓகே ஓகே.
ரொம்ப வாட்ச் பண்ண மாட்டேன், ரொம்ப பார்க்கவும் மாட்டேன்.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையல.
நான் ஒவ்வொரு பாவனைகளா சொல்றேன், அது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா அப்படியே லைனா பண்ணுங்க. எப்படி இருக்குன்றதை நம்ம டக்கு டக்குன்னு நீங்க எப்படி மாத்திரிக்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கோபம், சந்தேகம், யோசனை, அழுகை. சிரிக்கல, அழுகுங்க.
அழுகிறதாமா அதுவும்.
சரி, ஓகே, சிரிப்பு. வெக்கம், வெக்கம். ஜெக வெக்கம். சரி, ஓகே.
வெக்கம் வந்து அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதமான உணர்வு வரும்.
ஒரு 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 பெண்ணை பார்த்துட்டீங்க, அந்த நேரத்துல எப்படி ஒரு வெக்கப்படுவீங்க? நீங்க ஒரு ஹீரோவா நடிக்கிறீங்க ஒரு படத்துல, ஹீரோயினை பார்த்தோன்னே வெக்கப்பட சொல்றாங்க, எப்படி பண்ணுவீங்க? இப்போ ஒரு பொண்ணு பாக்குற சீன் போகுது, ஓகேங்களா? ஒரு பொண்ணு பாக்குற சீனுக்கு போறீங்க, பொண்ணு உங்களை பாக்குது, அப்போ உங்களுடைய வெக்கம் எப்படி இருக்கும்?
இப்போ எப்படி இருக்கும்? நம்ம நார்மலாக கேஷுவாக உட்காந்துருப்போம்.
அந்த ஒரு இது இருக்கும். சரி, ஓகே. ரௌத்திரம்,
ரௌத்திரம்னா
அது ஒரு ஆக்ரோஷமா இருக்கிறது. ஓகே. ஒரு இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சீன் கொடுக்குறேன், ஓகேங்களா? அதாவது நீங்க உங்களுடைய ஓன் டைலாக்ஸை போட்டுங்க. நீங்க நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணேன்னு சொன்னதுனால சொல்றேன். அதாவது உங்களை வந்து ஒரு பொண்ணு ஏமாத்திட்டு போயிடுச்சு, அதை நீங்க வந்து எதனா படத்துல இருக்கிற டைலாக் சொல்றீங்களா ஏதோ ஒண்ணு, உங்களை ஒரு பொண்ணு ஏமாத்திட்டு போயிடுச்சு, அந்த பொண்ணுகிட்ட நீங்க கேக்குறீங்க என்ன ஏன் ஏமாத்திட்டு போனேன்ட்டு, ஒரு ஃபீலிங்கோட ஒரு கஷ்டத்தோட பேசுறீங்க, எப்படி பண்ணுவீங்க?
ஏமா ஏன் என்ன ஏமாத்துற? நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன் தெரியுமா? சும்மா ரோஜா பூ மாதிரி என் காதலை நான் வளர்த்தேன். ஆனா அந்த ரோஜா பூவை நீ வேரோட புடுங்குறப்ப அந்த ரோஜா பூல உள்ள முள்ளெல்லாம் குத்தி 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 ரத்தம் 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 ரத்தம்.
இப்ப அதே பொண்ணு உங்களுக்கு வந்து இல்லைங்க நான் உங்களே திரும்ப லவ் பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணிடுச்சு, என்ன பண்ணுவீங்க இப்போ?
அதே பொண்ணு லவ் பண்ணுதுன்னு
ஆஹா, அந்த பொண்ணோட நீங்க வந்து இவ்வளவு ஃபீலிங்கா பேசுறதை பார்த்த உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து உங்களை ப்ரொபோஸ் பண்ணிடுது உங்களுக்கு.
சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அந்த நேரத்துல உங்களுடைய விஷயம் என்னவா இருக்கும்?
இல்லம்மா, நான் கூட பெண்கள்னா இப்படிதான் ஏமாத்துவாங்கன்னு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. பட் இப்படியும் பெண்கள் இருக்காங்க, இப்படியும் நல்ல பெண்கள் இருக்காங்கன்றதை உன் மூலியமா நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேமா. கண்டிப்பா உன்னோட நலவை நான் அப்சர்வ் பண்ணிக்கிறேன். I love you.
Okay, கண்டிப்பா. அதாவது பல திறமைகள், அதாவது டைலாக் நீங்களே ஓனாவும் ரைட் பண்ணுவீங்க, எல்லா விஷயமும் பண்ணுவீங்க. சமூக வலைத்தளங்கள் நீங்க பாத்துருக்கீங்களா? நிறைய பேர் சொல்றது என்னன்னா, எனக்கு வாழ்க்கையில எதுவுமே வேணாம்டா, இவர மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா, உண்மைதாம்மா. நம்ம ரொம்ப தைரியமான ஆளுமா, ரொம்ப போல்டான ஆளு.
ஓகே
அதுவும் ரத்தத்துல ஊர்னது. தைரியம்ன்றது பேசிக்கா எனக்கு வந்து எதை கண்டியும் பயப்பட மாட்டேம்மா.
ஓகே
பயப்படுறது வந்து என்னன்னா, ஏதாவது தவறு செஞ்சுட்டா பயப்படுவோம், கெட்ட விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு பயப்படுவோம், ஓகேங்களா?
ஓகே
கெட்ட பேர் எடுக்கக்கூடாதுன்னு பயப்படுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பயம் இருக்கும்.
ஓகே. அதனால எப்பவுமே அந்த அந்த அது மட்டும் உங்க மைண்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கான்ஃபிடென்ட்டா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. வெறும் கான்ஃபிடென்ட் மட்டும் இருந்தாலும் ஜெயிக்க முடியாதுமா. என்கிட்ட நல்ல ஆக்டிங் இருக்குமா. நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, ஸ்கூல் லைஃப்லயே நிறைய போட்டிகளை கடந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்னு சர்டிஃபிகேட் வாங்கி அப்பயே குழு தலைவனா இருந்து
இதுதான் சொல்றாங்க. அதாவது இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா பேசுறீங்கல்ல, அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும்.
கான்ஃபிடென்ட்ன்றது இல்லம்மா, நான் ப்ரூஃபா போட்டிருக்கேன். கான்ஃபிடென்ட் தான் இது வேறம்மா. இப்போ நான் ஜெயிச்சிருக்கிறது கான்ஃபிடென்ட் மட்டும் இல்லை, கான்ஃபிடென்ட் பிளஸ் திறமை ரெண்டும் சேர்த்து ஜெயிச்சிருக்கோம்.
அதனால
வெறும் கான்ஃபிடென்ட் மட்டும் இருந்துட்டு திறமை இல்லாட்டி ஜெயிக்க முடியாது கண்ணு, ரெண்டும் வேணும்.
கண்டிப்பா வந்துட்டு நம்ம திறமை மேல ஒரு கான்ஃபிடென்ட் வேணும் அப்படின்னு சொல்லாங்களா?
ஆமா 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 ஆமா. அந்த கான்ஃபிடென்ட்ன்றது நம்ம சின்ன வயசுல இருந்தே இருக்கு இல்லையா, அப்பவே ஜெயிச்சிட்டோம், பரிசுகளை வாங்கிட்டோம். ஜட்ஜஸை கவர் பண்றதுன்னா அவ்வளோ லேசான விஷயம் இல்லம்மா.
ஓகே.
ஸ்கூல்ல வந்து நான் படிச்ச ஸ்கூல் என்ன ஸ்கூல் தெரியுங்களா? Saint Mary's higher secondary school. உங்க சென்னையில லயோலா காலேஜ் இருக்குல்ல, அது எங்க school.
ம்.
Trichy saint Joseph's college, இதெல்லாம் ஒரே நிர்வாகம்.
ஓகே
சேசு சபை, சாமியார்கள் பள்ளிக்கூடம். அங்க ஜட்ஜா உட்காந்துருக்கவங்க எல்லாம் சாரே பயங்கரமா நடிப்பாங்க.
ஓகே.
ஜட்ஜா உட்காந்துருக்காங்கல்ல,
அதாவது அவங்க ஜட்ஜஸும் நல்ல திறமையானவர்கள்ன்றப்போ அவங்கள இம்ப்ரெஸ், அந்த ஜட்ஜஸும் ரொம்ப திறமையானவர்கள்ன்றப்போ அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம்.
அதுல பிரைஸ் வாங்குறது கஷ்டமா. அது மட்டும் இல்ல, அது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலு, ஒவ்வொருத்தவனும் பயங்கரமா நடிப்பான். நானாவதுமா அந்த ஸ்கூல்ல சிக்ஸ்த்ல இருந்து தான் படிச்சேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து படிச்சவங்க எல்லாம் இன்னும் பிச்சு உதறுவாங்கம்மா. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படி நான் கிராமத்துல தான் படிச்சேன் எங்க ஊர்ல.
ஓகே
சிக்ஸ்த்துக்கு தான் மதுரை சிட்டியில இருக்கு சென்ட் மேரிஸ்ன்ற ஸ்கூலு.
ஓகே.
ஸோ ஆறாவது படிக்கிறப்ப தான் நான் ஸ்கூலுக்கு போறேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அதே ஸ்கூல்ல படிச்ச பசங்க இருக்காங்களே, சிக்ஸ்த்து வர்றாங்களா, அவங்களெல்லாம் பார்த்தா நான் மறந்து போயிட்டேன்.
ம். ஆமா ஆமா. ஓகே. அதனால அது வந்து உங்களுக்கு
ஸ்கூல் வந்து அப்புறம் என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபிஃப்த் முடிய படிச்சிருக்காங்களே, அவங்களே நான் தூக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த அளவுக்கு உங்ககிட்ட உங்க திறமையை வளர்த்துக்கிட்டீங்க பயங்கரமா.
வளர்த்துக்கிட்டோம், ஸ்கூல்ல போய் தான் வளர்த்துக்கிட்டோம்.
ஓகே.
ஸோ அது மட்டும் இல்லாம எல்லாருமே பயங்கரமா பண்ணுவாங்க. நான் ஹாஸ்டல்ல வேற படிச்சேன், அங்கேயும் பயங்கரமா பண்ணுவாங்க.
ஆ. ஓகே. உங்க டீச்சர்ஸ்லாம் உங்களை பாராட்டி இருக்காங்களா?
நேத்து கூட எங்க எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப கிளாஸ் மாஸ்டரா இருந்தார்ப்பா ஜோசப் புரோட்டோ சார்னு.
ஓகே
நேத்து கூட டிஸ்கஸ் பண்ணி கரெக்டா ஞாபகம் வச்சிருக்காரு. சார் உங்க இதுல படிச்சு நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஆமாடா பண்ணையார் வேஷம் போட்டு நீ தான்டா வாங்கினன்றாரு.
ஓகே. அந்த விஷயம் வந்து கண்டிப்பா.
ஜோசப் புரோட்டோ சார் ஞாபகம் எப்படி ஞாபகம் வச்சிருக்காருன்னு பாருமா.
ஓகே.
அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அவர் முன்னாடி நிக்கிறதுக்கே எல்லா ஸ்டூடெண்ட் பயப்படுவாங்க. இப்ப ரிட்டையர் ஆகியும் ஸ்கூல்ல வந்து கவுன்சிலரா வச்சிருக்காங்க. ஜோசப் புரோட்டோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு வாங்க ஃபாதர் நிர்வாகமா.
Okay okay
மதுரையிலேயே நம்பர் 1 ஸ்கூல், பெரிய ஸ்கூல். மதுரை சென்ட் மேரிஸ்னா சாதாரண ஸ்கூல் கிடையாது.
okay okay.
So அவர் இன்னும் ஞாபகம் வச்சிருந்து சொல்றாரு, டேய் பண்ணையார் வேஷம் தானடா நீ போட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினலடா.
அந்த ஒரு வேஷம் போட்டது உங்களுடைய திறமை வந்து இந்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அவர் ஞாபகம் வச்சிருக்காருமா. அவர் எத்தனை ஸ்டூடெண்ட்டை கிராஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே. ம். ஆமா.
நான் 6வது படிக்கிறப்ப என்ன வருஷம் தெரியுமா? 99, 2000, 2001. 8th படிக்கிறப்ப அவர் எனக்கு கிளாஸ் மாஸ்டர். 8th படிக்கிறப்ப 2001. இப்போ பாத்துக்காங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது பிள்ளை மாதிரி ஞாபகம் வச்சிருக்காரு.
அந்த அளவுக்கு மைண்ட்ல ஞாபகம் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நீங்க இப்போ பேசும்போது சொன்னீங்க, அதாவது பிக் பாஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்துச்சுன்னா நீங்க போற ரெடியா இருக்கீங்களா?
அதாவதுமா எங்க பார்த்தாலும் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ்ல இவரோட பேர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு, ஹிட்ல இருக்குன்றாங்க.
அதாவது இந்த வர சீசன்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட் போறதா சொல்றாங்களா?
அப்படித்தான் சொல்றாங்கம்மா எல்லாரும். யாரை கேட்டாலும் எங்களுக்கு வந்த தகவல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாய்ப்பு கிடைச்சா நல்லபடியா பயன்படுத்துவேன்.
Okay okay. GP முத்து ஏற்கனவே சமீபத்துல போயிருந்தாரு, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க? அவரெல்லாம் எந்த அளவுக்கு தெரியும் நீங்க? ஏன்னா நீங்க சோசியல் மீடியால வரதுக்கு முன்னாடி அவர் பயங்கர ட்ரெண்டிங்ல இருந்தாரு. அவரெல்லாம் எந்த அளவுக்கு தெரியும் உங்களுக்கு?
அவங்க இதெல்லாம் நான் ரொம்ப வாட்ச் பண்ண மாட்டேம்மா.
Okay okay
ரொம்ப வாட்ச் பண்ண மாட்டேன், ரொம்ப பார்க்கவும் மாட்டேன்.
okay okay. என்ன காரணம்?
அப்படி இல்லைம்மா, நான் பொதுவாகவே அதிகமாக சாங்ஸ் மட்டும் யாரையுமே ரொம்ப ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏதாவது முக்கியமான சாங்ஸ் பார்ப்பேன், நல்ல நல்ல சீன்ஸ் பார்ப்பேன், அவ்வளவுதான். என்னோட கான்செப்ட்மா ஆபோஸாக இருக்காது, திறமையால மட்டுமே முன்னுக்கு வந்தேன்.
Okay okay. Ah.
அதனால தான் இவ்வளோ இன்டர்வியூஸ் யாருக்கும் போனல. ஒன்லி திறமை, நடிப்பு திறமை மட்டும்தான் மக்கள் முன்னாடி பேசியிருக்கு.
Okay okay
வெறும் வாய் மட்டும் பேசினாலும் சும்மா இன்டர்வியூ கொடுக்குறேன் கேமரா முன்னாடி நின்றாலும் அது எடுபடாது கண்ணு. உண்மையிலேயே நம்மளுக்கு நடிப்பு திறமை இருக்கு.
okay
நடிப்பை வந்து மக்கள் ரசிக்கிறாங்க. அடுத்து இவரோட இன்டர்வியூ எப்போ வரும்ன்ற காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய என்னோட ரசிகர்கள் பேசுறப்ப எங்க வீட்டு பிள்ளையே போய் அதில் நடிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்டர்வியூ ஒரு மேடம் எடுத்தாங்கப்பா, ஸ்ரீஜான்னு சொல்லிட்டு, அவங்க ஆங்கர் தான். அவங்க வந்து சொல்றாங்க, நம்ம வீட்டு பிள்ளையே டிவியில நடிக்கிற மாதிரி எல்லா மக்களும் உணர்றாங்கன்றாங்களே. அது சத்தியமா நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நேற்று தஞ்சாவூர்ல இருந்து ஒரு மேடம் பேசுறாங்க சார், அவங்க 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 மதர் இன்லா, அதாவது மாமியார், கொழுந்தேன், அவங்க ஹஸ்பண்டு எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு டெய்லி என்னோட வீடியோ தான் ஷேர் பண்ணுவாங்களாமா, Interview video.
okay okay okay.
அப்போ எவ்வளவு மனசுக்கு சந்தோஷமா இருக்குன்னு பாருங்க.
நீங்க அதாவது உங்களுடைய நடிப்பு திறமைய வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க பயங்கரமா அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் முன்னாடி ஒரு நல்ல அங்கீகாரத்தை வாங்கிட்டோமா.
அதை வந்து புடிச்சிட்டீங்க, கிட்ஸ் எல்லாம் புடிச்சிட்டீங்கன்ற மாதிரி அதை சொல்லாங்களா? சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சமீபத்துல பார்க்க முடியுது அன்னியன் படத்துடைய சீன் வந்து பயங்கரமா ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துடைய சீன் வந்து எங்களுக்கு பண்ணி காட்டுங்க.
உனக்கு தைரியம் இருந்தா எந்த அஞ்சு கொலையும் பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியே போக விடு, அம்பிய வெளியே போடுறா.
சூப்பர் சூப்பர், செம்மையா பண்ணீங்க. அதாவது அன்னியன் கூட இத்தனை எக்ஸ்பிரஷன் பண்ணியிருப்பாரான்னு தெரியாது, உங்களுக்குள்ள அவ்வளவு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு. சரி, இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பர்சனலா நம்ம இந்த சீன் பண்ணோம்னா நல்லா இருக்கும், நம்ம செம்மையா பண்ணியிருக்கோம் அப்படின்னா எது இதெல்லாம் சொல்லுவீங்க?
அது நிறைய பேருமா, நான் சொன்னதை விட என்கிட்ட பேசுறவங்க எல்லாமே, சார் இப்ப 3 படத்தை 2ன்னு எடுத்தாங்கன்னா நீங்க தான் அதுல ஹீரோவா நடிக்கணும்.
அதாவது தனுஷ் சாருக்கு பதிலாக நீங்க நடிக்கணும் 3 2ல.
நிறைய பேர் சொல்றது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், சின்ன சின்ன வயசு பொண்ணுங்க, அந்த சீன்ல உங்களையே பார்த்து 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 உங்களோட ஆக்டிங் தான் எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ஓகே.
அவரை விட அவரோட சீன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பட்
சரி, நீங்க சப்போஸ் 3 படத்தோட பார்ட் 2ல ஹீரோவா நடிக்கிறீங்க. ஸ்ருதிஹாசன்.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேம்மா, நான் நல்லா நடிப்பேன்.
ஆ.
தனுஷ் அண்ணா அளவுலாம் டான்ஸ் ஆட முடியாது, அவர் பிச்சு உதறும் அப்படி.
Okay okay.
நடிப்பு நல்லா நடிப்பாரு, அதனாலதான் நான்
அவரு கூட காம்படிஷன் கொடுத்தாலும் உங்களால நல்லா டஃப்பா கொடுக்க முடியும் தனுஷ் சார் கூடயும்.
கண்டிப்பா இல்லம்மா, அதாவது அவரை கம்பேர் பண்ணி இல்லம்மா, அவர் அங்க ஆல்ரெடி பழந்துன்னு கொட்டை போட்டு உட்காந்துட்டாரு தனுஷ் அண்ணாலாம்.
Okay okay.
So அவரே பார்த்தாலும் சந்தோஷம் தான் படுவாருமா, போட்டின்லாம் யாரையும் நினைக்க மாட்டாங்கம்மா.
சரி, ஓகே. நீங்க இன்னொன்னு என்னன்னா, இப்போ நீங்க 3 படத்தோட செகண்ட் பார்ட்ல ஹீரோவாகவும் நடிக்கிறீங்க, ஸ்ருதிஹாசன் ஹீரோயினா நடிக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு ஒரு ப்ரொபோஸ் சீன் கொடுக்குறாங்க, நான் இனிமே உன் பைக்கெல்லாம் உன் பின்னாடிலாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொபோஸ் சீன் எப்படி பண்ணுவீங்க?
ம் நான் உன்னை ஃபாலோ பண்ணல, அவ பின்னாடி வரல, ஆனா ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துரு.
அப்படின்னு நீங்க கேட்ட உடனே கொடுத்துருவாங்களா?
அதுதான் படமா, படம்ன்றது அதுதானே உங்களுக்கு.
அது அந்த மாதிரி 3 படத்தோடைய பார்ட் 2ல வந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்கன்றது எல்லாரும் சொல்றாங்களா உங்களுக்கு?
இல்ல மக்கள் சொல்றாங்கம்மா, அந்த டயலாக் டெலிவரிஸ் எல்லாமே நல்லா இருக்கு, ஆக்டிங் நல்லா இருக்கு, ஸோ நீங்க நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓகே. அதனால அந்த ஒரு படத்தோட வந்து நடிக்கணும்ன்றது. இன்னொன்னு என்னன்னா, நீங்க இப்ப வரைக்கும் பண்ணதுல எது வந்து நல்லா பண்றீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அது?
ம். நான் பண்ற எல்லாமே நல்லா ஹிட்டு தான் ஆகும். இன்னும் இல்லை, இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஓகே. இல்ல உங்களுக்கு ஒரு பர்சனலா இருக்கும்ல, நான் இந்த ஒரு சீன் கொடுத்தா செம்மையா பண்ணுவேன் அப்படின்ட்டு, அந்த மாதிரி எது எதெல்லாம் இருக்கு உங்க பட்டியல்ல? ஒரு டாப் 5 சொல்லுங்க.
அப்படிலாம் கிடையாதுமா, நான் அந்த மாதிரிலாம் யோசிச்சதே கிடையாது. ரீல்ஸ் பண்ணணும், ஆக்டிங்கை காட்டணும், அதில் நல்லா மக்களுக்கு டேஸ்ட்டாக பிடிக்கிற மாதிரி செலக்ட் பண்ணணும், அப்படி தான் என்ன போயிருக்கு.
Okay okay. அதனால அந்த ஒரு விஷயம் வந்து எப்பவுமே லைஃப்ல ஃபாலோ பண்றீங்க. சரி, ஓகே. இப்போ வந்து தொடர்ந்து சினிமாவில் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும்னு உங்களுடைய ட்ரை இருக்கு?
அப்படி இல்லைம்மா, அது ஏதோ ஒரு லைஃப்பில் ஏதோ ஒரு ட்ராக்ல இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் வர்றப்ப மக்களை மகிழ்விச்சு அது கண்டிப்பாக நம்மளோட நேர்மைக்கும் நம்மளோட உழைப்புக்கும் நம்மளோட நல்ல மனசுக்கும் கடவுளாக பார்த்து நல்ல வாய்ப்பு கொடுப்பாரு. அப்போ அதை கரெக்டான வழியில் பயன்படுத்தணும். ஏன்னா நான் அந்த லெவலில் வருவேன்றது இறைவனோட அனுகிரகம் வேணுமா. உழைப்பு இருக்கணும், நேர்மை இருக்கணும், இது இருக்கணும். இறைவனோட அனுகிரகம் தான் நம்ம உலகம் முழுக்க ரீச் ஆயிருக்கும். ஸோ அடுத்த லெவல் போகிறப்ப கண்டிப்பாக அது கடவுளுக்கு தெரியும். ஒரு குழந்தைக்கு என்ன வேணும், அதை எப்படி பண்ணணுன்றது கடவுளுக்கு தெரியும் இல்லையா?
Okay okay ஓகே
நம்மளுக்கு மீறின ஒரு பவர் இருக்கு. எவ்வளவுதான் நம்ம முயற்சி பண்ணாலும் நம்ம பண்ணாலும் இறைவனோட அனுகிரகம்ன்றது மெயின்மா.
ஓகே.
ஸோ அடுத்த லெவல் கடவுள் கையில் இருக்கு.
அதனால அது கண்டிப்பா விரைவில் நடக்கணும் அப்படின்னு எங்களுடைய சைடாகவும் வந்து வாழ்த்துக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து அதாவது உங்களுடைய பர்சனல் லைஃப்ல போகும்போது இது வரைக்கும் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அது உங்க பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி அதெல்லாம்?
ஆமாம்மா, 2010 கோர்ஸை முடிக்கிறோம். 2013-14 இடம் வாங்கினேன். இடம் வாங்கி 6 மாசத்துல வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாச்சுமா.
Okay okay
அது நல்ல உழைப்பு, சம்பாதிக்கிறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது. அடுத்து physiotherapy க்குன்னு ஒரு மருத்துவமனை கட்டணும், அந்த ஒரு ப்ராசஸும் போய்கிட்டு இருக்குமா.
okay okay.
அதான் நம்ம மெச்சூர்டு பர்சன் முதல்ல சொல்லிட்டேன் இல்லையா?
ம், ஆமா.
நம்மளுக்குமா வேற கெட்ட பழக்கங்கள்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸோட சேர்றது, ஊர் சுத்துறது அப்படி கிடையாது. வீடு, ப்ராக்டிக்ஸு,
ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியே போனாலே கெட்ட பழக்கமா?
கெட்ட பழக்கம் இல்லாமா, அது ஒரு வேஸ்ட் ஆஃப் the time தானே. அதுக்கு ஒரு பீரியட் இருக்கு. காலேஜில் படிக்கிறோம், 5 வருஷம் படிச்சிருக்கோம். ஒரு சில பசங்கள்லாம் பாவமா சின்ன வயசுலேயே என்ன பண்றாங்க, படிப்பை தொலைச்சிட்டு வேலைக்கு போறாங்க, குடும்ப பொறுப்புகள்லாம் தலையில விழுகுது.
Okay okay
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்லையும் படிச்சு காலேஜில் 5 வருஷம் என்ஜாயும் பண்ணி 22 23 வயசுல 17 வயசுல படிக்க போறோம், physiotherapy 5 வருஷம், 22 23 வயசுல தான் வெளியில வர்றோம்.
okay okay ஓகே.
அதுக்கப்புறமும் பொறுப்பா இருக்கணும் இல்லையா?
அதனால அந்த ஒரு பொறுப்பா இருந்து உங்களுடைய லைஃபை அடுத்தடுத்து வழி நடத்துனீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லவ்னு ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இல்லம்மா, ரொம்ப சின்சியரா அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா
இல்ல ஃபர்ஸ்ட் லவ் ஏதாவது ஒன்று இருந்திருக்கும்ல, ஒன் சைட் லவ்வா கூட ஃபர்ஸ்ட் லவ் இருக்கா உங்களுக்கு?
அப்படிலாம் எதுவும் இல்லம்மா.
சரி, உங்க மேல வந்து க்ரஷ்ஷா இருக்குன்னு யாருன்னா ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு?
ப்ரொப்போசல்னாப்பா அந்த ஏஜ்ல இருக்கிற ஒரு இது தானே. நிறைய பேர் அவங்கவுங்க அவங்கவுங்க பிடிச்சவங்ககிட்ட பேசுவாங்க, நம்மளும் ஹாய் ஹலோன்னு பேசுகிறோம். அப்புறம் அந்த டைம் இதெல்லாம் ஒரு ரயில்வே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான்.
இல்ல உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கான்னு கேக்குறேன், அந்த மாதிரி ப்ரப்போசல் ஏதாவது.
ப்ரொப்போசல்ஸ் அது எதுக்குமா
இல்ல சும்மா ஒரு யதார்த்தமா.
இல்லை, நிறைய பேருக்கு எனக்கு பிடிக்குமா, நான் எதுவும் சொல்ல விரும்பல, நிறைய பேருக்கு என்னை பிடிக்கும், அது மட்டும்.
ஓகே. அதனால பெண்கள் வந்து தொடர்ந்து ஃபேன்ஸாவே இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னே சொல்லலாம். சரி சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க தொடர்ந்து வந்து பார்க்க முடியுது உங்களுடைய சோசியல் மீடியால வீடியோஸ்ல போய் பார்த்தீங்கன்னா, அதாவது பாதி பேர் வந்து உங்களை ட்ரால் பண்ணவங்க தான் அதிகம். அதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வரும், நிறைய பேட் வேர்ட்ஸ்ல பேசுவாங்க. இதெல்லாம் பாக்குறீங்களா? எப்படி இருக்கும் உங்களுக்கு அந்த டைம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, வளர்ந்து வர்றவங்களுக்கு கமெண்ட் வர்றது சகஜம். அதில் நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சு பாருங்களே, கிட்டத்தட்ட 5000 கமெண்ட் வந்திருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? 1,00,000 பேர் அதை லைக் பண்ணியிருப்பான்.
ம்.
1,00,000 பேர் லைக் பண்ணியிருக்காங்களா? அவங்க எல்லாருக்கும் கம்பல்சரியாக வந்து கமெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம். ஓகே.
கமெண்ட்ன்றது ஒரு 5000 கமெண்ட் இருக்கும். அதில் வந்து ஒரு 3000 பேட் கமெண்டே வைங்களேன், 2000 நல்ல கமெண்ட் இருக்கும். பட் அதுக்கு மேலே 1,00,000 பேர் லைக் பண்ணியிருப்பான். அதில் சேர் பாருங்க, 10 லட்சம் இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 5 லட்சத்து பேருக்கு மேலே ஷேர் பண்ணியிருப்பான்.
ஓகே.
லைக்கை விட ஷேர் அதிகமாக இருக்கு.
ஓகே. அதனால
இது வளர்ச்சிமா. நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கோமா. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் இருந்தேன்.
ஆ.
ஓகேங்களா? ஃபேஸ்புக்கில் இருந்து என்ன பண்ணாங்க, என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம் வாங்க, நிறைய வியூஸ் விழுகும்னு சொன்னாங்க. நான் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் மட்டும்தான் இருந்தேன்.
ம்.
யூடியூப்ல வந்து நான் போகவே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நீ இன்டர்வியூ எடுத்து எடுத்து போட்டு கிட்டத்தட்ட 100 இன்டர்வியூக்கு மேலே கிராஸ் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
ஸோ இப்போ யூடியூப் ஃபுல்லாக நம்ம இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்விட்டர்லேயும் என்னோட வீடியோலாம் நிறைய வந்து எடுத்து எடுத்து போட ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஓகே.
ரஜினிகாந்த் சார் அம்பானி கல்யாணத்துக்கு போற மாதிரியும், நான் தர்பூசணி பழம் சாப்பிட்டுட்டு இப்படி இப்படி அவர் வரட்டுற மாதிரிலாம் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்கம்மா.
ம். ஓகே.
ஸோ ட்விட்டர்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாளுக்கு நாள் நம்ம வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். யூடியூப்ல இருந்து டிவி சேனல் போனோம், ஜீ தமிழ் போனோம், விஜய் டிவி போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாமா கமெண்ட் பண்றவன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் கிராஃப் மாதிரி வளர்ந்துக்கிட்டே போறோம்.
அதனால அந்த அதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸை காதுல கேட்காம அடுத்தடுத்து வளர்ந்துகிட்டே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பாம்மா.
இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ்லாம் வந்துட்டு ஃபேக் கால்ஸ்லாம் வருது அப்படின்ற மாதிரி பேசும்போது சொன்னீங்க. அது என்ன விஷயம், என்ன காரணம்?
அதுப்பா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தொந்தரவு பண்றவன் வந்து பொதுமக்கள் கிடையாது.
ஆ.
ஏன்னா பொதுமக்கள்கிட்ட என்னை பேட் கமெண்ட் போட்டால் அவனுக்கு நான் ரிப்ளை பண்ண மாட்டேன், அவன் கூட சண்டை போட மாட்டேன்.
ஓகே.
எனக்கு வந்துப்பா எங்கள் துறையிலே, physiotherapy துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் இருக்காரு. அவருக்கு எனக்கும் ஒரு கருத்து வேறுபாடுப்பா. அதாவது என்ன பண்றாங்க, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குல்ல, கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டர்னு இருக்கு, அதுல வேலை வாங்கி தரேன், அது டெம்பரரி போஸ்ட்டுப்பா.
ம். ஓகே.
நிறைய மக்களை வந்து அதுல வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளத்தை அதிகமாகி தரேன், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேரை ஏமாத்துறாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் உயராது. என்ன ரீசன்னா அக்ரிமெண்ட்லேயே அவன் போட்டுறான் கவர்மெண்ட்.
ஓகே.
கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அக்ரிமெண்ட்லேயே சொல்லிடுறாங்க, உங்களுக்கு வந்து இந்த போஸ்ட் நிரந்தரமாகாது, சம்பளம் அதிகமாக்காதுன்னு. நான் உங்களுக்கு
இவ்வளோதான் சம்பளம், என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை தெளிவாக கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்றாங்க அக்ரிமெண்ட்ல. அப்போ அப்பாவி மக்களா நான் உங்களுக்கு சம்பளத்தை அதிகமாக வாங்கி தரேன், அப்போ வந்து அக்கௌண்ட்ல காசு போட்டு விடுங்க, இந்த மாதிரி பல வகையில பண மோசடி பண்றாங்க.
ஓகே
இவங்களை பத்தி நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன். அதனால என்ன பண்றாங்க, வேற மாவட்டத்தை சேர்ந்தவங்களை தூண்டி விட்டு என்னை ஃபோன் பண்றது, அசிங்கமா திட்டுறது, வீட்டை பத்தி திட்டுறது, அப்புறம் நான் ஃபோன் பண்ணி சன் டிவில இருந்து பேசுறோம், ஜெயா டிவில இருந்து பேசுறேன்றது, அப்புறம் நாங்கள் டேரக்டர் பெரிய பெரிய டேரக்டர் பேரை வச்சுக்கிட்டு அவங்க அதுல இருந்து பேசுறோம்.
ஓகே
எதுக்குன்னா நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு.
ஓகே ஓகே.
கடவுள் கொடுக்குற வளர்ச்சியை யாருமா தடுத்து நிப்பாட்ட முடியும்?
இப்போ நீங்க அந்த மாதிரிலாம் ஒரு இஷ்யூ சொல்றீங்க.
பண்றாங்கல்ல.
ஆ
நான் என்ன பண்ணிட்டேன், காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அந்த மாதிரி யார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க அட்ரஸை ட்ரேஸ் அவுட் பண்ணா சென்னை இது திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயில் குப்பம்னு வருது.
ஓகே. அங்கெல்லாம் உங்களுக்கு யாரையாவது தெரியுமா? யாரையுமே தெரியாது.
யாரையுமே தெரியாது. எதிரி வந்துமா இவ்வளவு தூரத்துல இருக்க மாட்டாங்கம்மா. அவங்க வந்து என்னன்னா கூலிப்படை, கூலிப்படையை ஏவி விட்டு, எங்க பிசியோதெரப்பியில எனக்கு பிடிக்காத ஒரு நபர்கள் கூலிப்படையை ஏவி விட்டு ஒரு நாளைக்கு 200 கால் 300 கால்மா.
ஓகே ஓகே.
இப்ப கண்டிப்பா நான் 200 கால் ஃபோன் கால் வருது, அசிங்கமா திட்டுறது, நம்மளுக்கு வர்ற வாய்ப்புகளை தடுக்க விடாம பண்றது.
அது அதிகமாகவே வருது உங்களுக்கு. Okay
இதனால நிறைய என்னோட ஃபேன்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண முடியாம போகுதுமா. பட் காவல்துறை வந்து சாதாரண விஷயம் இல்லை. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அவங்க யார் யார் நபர்ன்றதை அட்ரஸ், சிம் கார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
okay okay
அதான் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் கும்மிடி பூண்டி அரண்வாயில் குப்பம்னு வருதுமா. அதுல அந்த பசங்க மேல கண்டிப்பா எஃப்ஐஆர் உழுகும். ஏன்னா ஒரு ஆண் மகனுக்கே இந்த நிலைமைனா இவங்க பெண்களுக்கு எந்த மாதிரி பண்ணுவாங்க? ஆக்சுவலா பொண்ணுங்களுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுவாங்களாப்பா. நம்பரை ஷேர் பண்ணி விட்டு ஷெடியூலா நான் ஒரு ஆளு, அவங்க 200 பேர் பாத்துக்கோங்க,
ஓகே. ஒரு நாளைக்கு 200 கால் கிட்ட வருது, 150 கால்.
200 பேர் பேசுறாங்கம்மா. அந்த நபர்கள் ரொம்ப பிரில்லியண்டா பண்றாங்கம்மா. ஷெடியூல் மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. அநேகமா அவங்களாம் வேலை வெட்டி இல்லாதவங்களா இருப்பாங்கம்மா, நல்ல மனுஷங்களும் கிடையாதுமா.
ஓகே.
இவங்க ஒரு ஆண்மகனுக்கே இந்த தொல்லை கொடுக்குறாங்கன்னா எத்தனை பெண்களை சமுதாய சீர்கேடு பண்ணுவாங்க.
நீங்க காவல்துறை கிட்ட இது சார்ந்து சொல்லிருக்கீங்களா எல்லா விஷயமே டீட்டெயிலா?
கம்ப்ளைண்ட் பண்ணி புகார் அளிச்சு அது யாருன்னு அட்ரஸை ட்ரேஸ் அவுட் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சுமா. இவங்க என்ன பண்றாங்க, பண்ற தப்ப ரொம்ப பிரில்லியண்டா பண்றோம்னு நினைக்கிறாங்க. பட் சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் தப்பு பண்ணாலும் அவங்க மாட்டுவாங்க.
ஓகே.
நான் அந்த பிரச்சனையை அவ்வளோ லேசில் விட மாட்டேமா. அவங்க மேல எஃப்ஐஆர் விழுந்து கண்டிப்பா காவல் நீதிமன்றத்தை நான் வந்து கண்ணு எல்லாரும் ஹெல்ப்பாக தான் இருப்பேன்.
ஆ
யாரையும் தண்டிக்கணும்னு நினைக்க மாட்டேன். அவங்களுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் கொடுத்தாச்சு, மெசேஜ் பாஸ் பண்ணியாச்சு, இதை நிப்பாட்டுங்க, தேவையில்லாம கால் பண்ணாதீங்க பண்ணியும் அவங்க நிப்பாட்டவே இல்லை. முதல்ல 30 கால் 40 கால் பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 150 கால் 200 கால்.
ஓகே.
அதே மாதிரி கண்ணு என்னோட வளர்ச்சியை அவனே கெஸ் பண்ணிடுறாமா.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணானுங்க தெரியுமா, நான் யூடியூப் சேனல் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்கள் என்னென்ன சேனல்ல இருந்து உங்களுக்கு பேசுறோம், யூடியூப் சேனல் உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்றோம்னு சொல்றது.
ஓகே.
அப்படியா சார், சரிங்க சார், நம்ம பேசணும்னா நம்மளை அசிங்கமா திட்டிட்டு வைக்கிறது. இது எதுக்கு தெரியுமா பண்றாங்க, உண்மையான சேனல் ஃபோன் பண்ணாலும் நம்ம
ரிஜெக்ட் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக.
கரெக்ட் பட் அவனால முடியல. என்னோட வளர்ச்சியெல்லாம் அவனே கெஸ் பண்ணிடுறாமா. அப்புறம் ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான லீடிங் சேனல் இருக்கு, அந்த சேனல் இருந்து உனக்கு அவன் ஃபோன், அப்ப என்னோட வளர்ச்சியை கரெக்டா கெஸ் பண்றான். அவன் ஒவ்வொரு நேரத்துலையும் என்னை தடுக்கணும்னு நினைக்கிறான், அது அவனால முடியல.
ஓகே. அதனால அந்த ஒரு உங்க வளர்ச்சியை தடுக்கணுன்றதுல ஒரு மிகப்பெரிய கூட்டமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் கிடையாது, எதிரிகள் கிடையாது, என்னோட துறையில இருக்கவங்களே.
Okay okay okay
இப்பமா நான் காவல் நிலையத்துல என் விஷயத்துக்கு கேஸ் கொடுத்துருந்தேன்ல, இதே மாதிரி ஒரு பெண் வந்திருந்தாங்க. அவங்கள ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க. அவங்க மதுரை தான். அப்ப அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அவங்கள என்கொயரி பண்றப்ப அவங்க கூட இருக்கிற அவங்க சொந்தக்கார பையன் தான் அந்த வேலையை பண்ணியிருக்கான்.
அது மாதிரி என் பிரச்சனை வந்து புதுசாக ஒரு ஆள் வந்து என்னை திட்ட போறதில்ல.
ஓகே ஓகே.
நான் திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் தனி மாவட்டம்ன்றதே எனக்கு தெரியாது. அதுல ஆரன்வாயல் குப்பத்தில் இருக்க பசங்களுக்கு எனக்கு என்னமா இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, கூலிப்படையை ஏவி விட்டு அந்த மாதிரி என்னை மிரட்டுறாங்கம்மா, அசிங்கமா திட்ட வைக்கிறது. ஸோ கண்டிப்பா அவங்க மேல எஃப்ஐஆர் பதியப்படும். இது எதுக்காகனா பொது நலனுக்காக, என் நலன் மட்டும் இல்லை. இந்த
இந்த மாதிரி வேற ஒருத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்றது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மோட்டிவா இருக்கு.
கண்டிப்பாமா எனக்கே நான் ரொம்ப தைரியமான ஆளு போல், எனக்கே இந்த நிலைமைனா எத்தனை அப்பாவி பெண்களை அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களை சமுதாயத்துல கண்டிப்பா காவல் நிலையத்திலையும் நீதிமன்றத்திலையும் அடையாளம் காட்டியே ஆகணுமா.
நீங்க கண்டிப்பா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அதுக்கான ஆக்ஷன்ஸும் அவங்க தொடர்ந்து எடுக்கிறாங்க. விரைவில் அந்த குற்றவாளிகள் உண்மையாவே அவங்க என்னென்ன தப்புகள்லாம் பண்ணியிருக்காங்களோ அதுக்கான தக்க தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு என்னன்னா ஃபைனலா ஒரு கொஸ்டின், நீங்க வந்துட்டு தொடர்ந்து ஒரு பக்கம் எல்லா விஷயங்களும் பண்ணாலும் இன்னொரு பக்கம் பிசியோதெரப்பின்றதையும் பண்றீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கேட்கறேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன அப்படின்றத சொன்னீங்கன்னா உங்க வியூவர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். காரணம், இது வரைக்கும் உங்களை ஒரு ஆக்டரா ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றவரா பார்த்துருக்காங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய பைக் ஓட்டுறதுனால அவங்களுக்கு வந்து பேக் பெயின் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்?
சூப்பர் கொஸ்டின்மா. அந்த பேக் பெயினுக்கு வந்துமா நிறைய இருக்குமா. டிஸ்க் பல்ச், அதாவது முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லையா, தண்டுவடத்துல ரெண்டு எலும்புக்கு இடையில ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்குமா, அது பேர் டிஸ்க்குன்னு சொல்லுவோம்.
ஓகே
அது பல்ஜ் ஆகி நரம்பு அமுக்கிறனால வர்ற பிரச்சனைகள். அப்ப அது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டிஸ்கை வந்து வெளியில வர விடக்கூடாதுமா.
ஓகே ஓகே.
அதுக்கு வந்து என்ன பண்ணணும், சுத்தி இருக்கிற ஜவ்வையும் சதையையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்போ குப்புறா படுக்க வச்சு உடம்பு போட்டு மாதிரி வளைக்கிறது, physiotherapy மருத்துவர் அணுகி அந்த தண்டுவடத்துக்குன்னு முதுகு தண்டுக்குன்னு தனியாக பயிற்சி இருக்கு, அந்த பயிற்சியை வந்து செஞ்சுக்கணுமா.
ம் ஓகே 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 ஓகே. அதை வந்து கண்டிப்பா செஞ்ச
அது போக பொசிஷன்ஸ், ஸ்பைனல் கார்டு இருக்கலாமா, எரெக்ட் பாஸ்டர்னு சொல்லுவோம். இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கணும், இப்படி உட்காரக்கூடாது. ஸ்பைனல் கார்டை எரெக்டா வைக்கணும். இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல உட்கார்றப்ப முதுகு அப்படி வைக்கணும். பைக் ஓட்டுறமே இப்படி போட்டணும். நம்ம ஆளுங்க இப்படி ஓட்டினாங்கன்னா முதுகு தான் இப்படி வளைக்கிறோம்ல, அப்ப என்ன ஆகும்னா ஜவ்வு பிதுங்கி வெளியில வரும். நிமித்தம்னா உள்ளுக்குள்ள போகும். இப்படி குனிஞ்சோம்னு வச்சுக்கோங்க ஜவ்வு அழுத்தமாகும்.
ஓகே ஓகே. அதாவது பைக் இப்போ வரக்கூடிய பைக்குகளே இப்படி டிசைனே இப்படி இருக்கும்போது அப்படி
அது பண்ணவே கூடாதுமா, ஓட்டவே கூடாது. பசங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல.
அந்த பிரச்சனைகள் தானா வர வாய்ப்புகள் இருக்கு நிறையவே.
ஆமா ஆமா ஆமா. அதனால முதுகு தண்டு வடத்தை கரெக்டா வந்து physiotherapy பயிற்சி பண்ணி சரி பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்குன்னு மருந்து மாத்திரை கிடையாது.
Okay
ஒன்ஸ் ஜவ்வு வெளியில பிதுங்கி வந்துருச்சுன்னா திருப்பி உள்ளுக்குள்ள போகாதுமா. நல்லா புரிஞ்சுக்க கண்ணு, ரெண்டு எலும்பு இப்படி இருக்குமா, அதுக்கடையில டிஸ்க் இருக்கும். ஓகேவா? நீங்க பொசிஷன் ஒழுங்கா பண்ணலாட்டி இப்படி பிதுங்கி ரெண்டு ரெண்டு ஜவ்வுக்கு இடையில ஜவ்வு இருக்கும், ரெண்டு எலும்புக்கு இடையில.
okay
அது அமுங்குச்சுன்னா அந்த ஜவ்வு பிதுங்கி வெளியில உள்ள நரம்பு அமுக்கும்.
okay okay
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பிதுங்க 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 கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடைவெளி கம்மியாகும்.
okay okay.
ஓகேங்களா? கம்மியாகி ஒரு எலும்பு இன்னொரு எலும்பு உரசிச்சுன்னா இதை விட நிறைய தொந்தரவுகளை கொடுக்கும்.
அதாவது நிறைய பிரச்சனைகளுக்கு பசங்க வந்து பைக் ஓட்டக்கூடிய ஸ்டைலு, அவங்களுடைய இப்போ தினசரி பண்ணக்கூடிய ஸ்டைல்ஸையே மாத்தினாங்கன்னா ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கு. பசங்கெல்லாம் படியில தொங்கிட்டு போறாங்க, படிக்கடையில தொங்கிட்டு போறாங்க. கீழே விழுந்தாங்கன்னா தடையில அடிபட்டுச்சுன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியுங்களா? எலும்பு உடஞ்சா எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியுமா? எவ்வளவு செலவுகள் வரும் தெரியுமா? ஸோ நிறைய விழிப்புணர்வை நான் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேம்மா.
ஓகே. அதனால அந்த விஷயங்கள் கண்டிப்பா அவங்களுடைய வீடியோக்கள் மூலியமா தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய நடிப்புல வந்து சினிமாவுல நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த பணியும் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். இதே போல இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.